ஹலோ குட்டீஸ், பூமியோட கதை கேட்கலாம் வாங்க. இன்னி கதை பேரு ரேபாக்கு icecream வேணும். இந்த கதையை எழுதினவங்க சுல்தானா ஜாக்கியா, படம் வரைஞ்சவங்க திமன் சர்க்கார், மொழிபெயர்பவர் கௌரி ஸ்ரீநிதி. இந்த கதை பிரதம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் பிளாட்ஃபார்ம்லேருந்து கிடைச்சிருக்கு. இப்போ கதைக்கு போகலாமா? icecream ஐஸ்கிரீம்னு icecream விற்கிற வண்டிக்காரரோட குரல் கேட்டுது. ரேபா அம்மா கிட்ட ஓடி போய், அம்மா அம்மா எனக்கு icecream வேணும் அப்படின்னு சொன்னான். முதல்ல உன்னோட ஹோம்ஒர்க்கை முடி அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ரேபா ரொம்ப சேட் ஆயிட்டா. அம்மா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹோம்ஒர்க் முடிச்சியான்னு கேட்டாங்க. இல்லைம்மா, என் நோட் புக்கில் ஃபுல்லாக எழுதிட்டேன், இன்னொரு நோட் புக் வாங்கணும்னு ரேபா சொன்னான். அம்மா ஐம்பது ரூபாவை கொடுத்து, இந்தா போய் ஒரு நோட் புக் வாங்கிக்க, ஒரு கட்டி சோப்பும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ரேபா கடைக்கு போனா. கடைக்காரர் ஒரு நோட் புக்கும் சோப்பும் கொடுத்தாரு. எவ்வளோ ஆச்சு அங்கிள்னு ரேபா கேட்டா. நோட் புக் இருபது ரூபா, சோப்பு இருபது ரூபா, மொத்தம் நாற்பது ரூபா. இந்தா உன் மிச்ச பணம் இப்படி சொல்லி கடைக்காரர் ரேபா கையில் பைசாவை கொடுத்தாரு. வீட்டுக்கு போயிட்டு ரேபா கணக்கு போட்டா. நான் ஐம்பது ரூபா கொடுத்தேன், நோட் புக் இருபது ரூபா, சோப்பு இருபது ரூபா, மொத்தம் நாற்பது ரூபா. அவர் என்கிட்ட பத்து ரூபா தானே கொடுத்துருக்கணும், ஆனால் இருபது ரூபா கொடுத்துருக்காரே. ஆ, நான் இந்த மிச்ச பைசாவை வச்சு ஒரு icecream வாங்கலாமேன்னு அவளுக்கு தோணிச்சு. ஆனால் ரேபாக்கு இது தப்புன்னு தோணிச்சு. இல்லை, நான் திரும்ப போய் கடைக்காரர்கிட்டக்க பாக்கி பைசாவை கொடுத்துடுறேன். கடைக்கு ஓடி போகிறப்ப நிறைய icecream சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஒரே ஒரு icecream கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு தோணுச்சு. கடைக்கு போனப்போ இன்னொரு பொண்ணு icecream வாங்கிட்டு போகிறத பார்த்தா. அந்த பொண்ணு வீட்டுக்கு போக திரும்பினப்ப கடைக்காரர் அவளை கூப்பிட்டாரு. நீ வந்து எனக்கு நிறைய பணம் கொடுத்துருக்க, வந்து பாக்கி பைசாவை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. அந்த பொண்ணு கிட்டக்க பாக்கி பைசாவை கொடுத்தாரு. இப்போ ரேபா கடைக்காரர் முன்னாடி போய், இந்தாங்க, நீங்க எனக்கு பத்து ரூபா ஜாஸ்தியா கொடுத்துட்டீங்க, இந்த பணம் உங்களோடது அப்படின்னு திருப்பி அந்த பத்து ரூபாவை கொடுத்தா. பரவாயில்லையே, நீ ரொம்ப நேர்மையான பொண்ணா இருக்கியே, இந்தா உன்னோட நேர்மைக்காக ஒரு icecream எடுத்துக்கோ இப்படி சொல்லி ஒரு icecream கொடுத்தாரு. ரேபா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா. icecream சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு திரும்பி போனான். இந்த கதையிலேருந்து என்ன கத்துட்டீங்க கிட்டீஸ்? நம்ம எல்லாரும் எப்பவும் நேர்மையா உண்மையா இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் உண்மையாக நம்ம செய்யணும். இந்த ஒர்க் ஷீட்டில் சில பேர் என்ன செய்யறாங்கன்னு படிச்சு பாருங்க. அந்த செயல் நேர்மையானதா நேர்மை இல்லாததான்னு யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஓகே குட்டீஸ், இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கிறேன். பாய்.